அமெரிக்க இரட்டை கோபுரம் கட்டி தகர்க்கப்பட்டதே ஈழத்தமிழரை பழிவாங்கத்தான் என்று நிறுவும் இரட்டை மீனும் இரட்டை கோபுரமும் என்ற விடயம் நைன் லெவன் அன்று வெளியிட்டிருந்தேன். அந்த விடயம் பற்றி சிலர் வெளிப்படுத்திய ஐயங்களை தீர்க்க இரட்டை கோபுர தகர்ப்பு பற்றிய ஐயங்கள் என்ற விடயத்தை இதற்கு முன்பு வெளியிட்டு அந்த பொதுவான ஐயங்களை தீர்த்து இரட்டை கோபுர தகர்ப்பு என்பது தமிழரை பழிவாங்கவே என்று உறுதிப்படுத்தினோம். இரட்டை கோபுரம் கட்டப்பட்டதே தமிழரை பழிவாங்கத்தான் என்ற எனது கருத்தை உறுதி செய்யும் விதமாக பலர் பின்னூட்டங்கள் வாயிலாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் தெரிவித்த ஆச்சரியமான புதிய தகவல்களோடு நான் மேலும் ஆய்ந்தறிந்த பல புதிய ஆதாரங்களை தாங்கி வருவதுதான் இந்த விடயம். இந்திய யூதர்களான பிராமணர்களும் அமெரிக்க யூதர்களும் சேர்ந்து திட்டமிட்டே சதிச் செயல்களை நெடுங்காலமாக செய்து கொண்டுள்ளனர் என்பது இந்த விடயத்தின் மூலமாக தெளிவாக புரியும். இப்போது அந்த கூடுதல் ஆதாரங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒன்று, அமெரிக்காவின் national emergency telephone number nine eleven. அமெரிக்காவின் மிகப்பெரிய எமர்ஜென்சி என்பது இரட்டை கோபுர தாக்குதல் தானே. அது நடந்தது நைன் லெவன் இரண்டாயிரத்தி ஒன்று. அதை நினைவு கூறும் விதமாக நைன் லெவன் என்ற எண்ணை அவசர உதவி எண்ணாக வைத்திருப்பார்களோ என்று நீங்கள் எண்ணலாம். ஆனால் இந்த எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலேயே செயலுக்கு வந்துவிட்டது. அதாவது இரட்டை கோபுரம் கட்டத் தொடங்கிய ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பே இந்த எண் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. அதனால் இரட்டை கோபுர தகர்ப்பிற்கும் இதற்கும் தொடர்பிருந்திருக்காது என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். ஏனெனில் கட்டிடம் கட்டி நைன் லெவனில் விமானங்களை கொண்டு இடிக்க வேண்டும் என்று ராக்ஃபெல்லர் திட்டம் போட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்று முன்பே சொல்லியிருந்தேன். அது மட்டுமல்ல, அடுத்து சொல்லப்போகும் இமானுவேல் சேகரனாரின் படுகொலை அதற்கும் முன்பாகவே இந்த திட்டங்கள் தீட்டப்பட்டிருந்தன என்பதை உங்களுக்கு உணர்த்தும். அதற்கும் மேலாக இந்தியாவை விட்டு வெள்ளையன் வெளியேறும் போதே இத்திட்டங்கள் வகுக்கப்பட்டன என்பது மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸ் இயக்கமும் திராவிடர் கழகமும் முறையே இந்தியாவையும் தமிழர்களையும் சீரழிக்க வெள்ளைக்காரனின் ஆலோசனையோடு உருவான இயக்கங்கள்தான். எனவே சந்தேகமே வேண்டாம். இரட்டை கோபுர தகர்ப்புக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாளான நைன் லெவன் என்பதை குறித்த எண்தான் நைன் லெவன் என்ற எமர்ஜென்சி தொலைபேசி எண். ஆக இதிலிருந்து இரட்டை கோபுரத்தை இடித்தது அமெரிக்க யூதர்கள்தான் என்பது மேலும் உறுதியாகிறது. இரண்டு, நைன் லெவன் என்பது தமிழரை குறிவைத்த நாள்தான் என்பதற்கு உறுதியான ஆதாரம் இமானுவேல் சேகரனார் கொல்லப்பட்ட நாள் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அதாவது நைன் லெவன் என்பதுதான். இமானுவேல் சேகரனார் கொல்லப்பட்டு சரியாக நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து அதே தேதியில்தான் இரட்டை கோபுரங்களும் தகர்க்கப்பட்டன. இதிலிருந்து இந்திய யூதர்களான பிராமணர்களுக்கும் அமெரிக்க யூதர்களுக்கும், பொதுவாக சொல்ல வேண்டுமானால் உலக யூதர்களுக்கும் வெள்ளைக்காரன் காலத்திலிருந்தே நெருங்கிய தொடர்புகள் இருந்திருக்கிறது என்பதும், இவர்கள் இணைந்தே பல சதித்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளனர் என்பதும் நிரூபணமாகிறது. இமானுவேல் சேகரனார் ஏன் நைன் லெவனில் கொல்லப்பட வேண்டும்? பாண்டியர்களான ராவணன் இந்திரனின் வம்சாவழிகளை அழிக்கத்தான் நைன் லெவன் என்று முன்பே பார்த்தோமல்லவா? இமானுவேல் தேவேந்திரர் அதே பாண்டிய வம்சத்தில் வந்தவர்தானே. அதனால்தான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நைன் லெவனில் கொன்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு என்பது காலச்சூழலுக்கு தகுந்தவாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வருடம், அவ்வளவே. இங்கு நைன் லெவன் என்ற தேதிதான் முக்கியம். அது யூதருக்கும் பாண்டியருக்குமான போரை குறிக்கும் அடையாள நாள். அன்றைய தேதியில் தனது சமூகத்திற்கு வெளியில் அறியப்படாத இளைஞரான இமானுவேல் சேகரனாரை கொல்வதால் யூதர்களுக்கு பயன் என்ன? பயனில்லாத காரியத்தை யூதன் செய்வானா என்ன? எனவே இதற்கு பின்னால் வேறு ஆழமான திட்டம் இருந்திருக்க வேண்டும். ஆம், சனநாயக காலத்திலும், மீண்டும் சொல்கிறேன், சனநாயக காலத்திலும் தமிழர் தமிழ்நாட்டை ஆள முடியாதவாறு செய்யும் முக்கிய வழிமுறைதான் தமிழ் சாதிகளுக்குள் பகை உண்டாக்குவது. இதற்காக வட மாவட்டங்களில் பறையருக்கும் வன்னியருக்கும் பகை உண்டாக்க திட்டமிடப்பட்டது. இந்த வேலையை இந்த இரு சமூகங்களின் பிரதிநிதிகளாக தங்களை காட்டிக்கொள்ளும் வந்தேரி அரசியல் தலைவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை திறம்பட செய்கின்றனர். அதே போல தென் மாவட்டங்களில் மல்லருக்கும் முக்குலத்தோருக்கும் பகை உண்டாக்க வேண்டுமே. அதற்கான சதியின் ஒரு அங்கம்தான் இமானுவேல் சேகரனார் படுகொலை. இமானுவேல் தேவேந்திரரை காங்கிரஸ்காரர்களே கொன்றுவிட்டு பழியை முத்துராமலிங்க தேவரின் மீது சுமற்றி இரண்டு சமூகங்களுக்குள்ளும் பகை உண்டாக்குவது மட்டுமல்ல, சுபாஷ் சந்திர போஸோடு இந்திய சுதந்திரத்திற்கு போராடிய முத்துராமலிங்க தேவரையும் பழிவாங்கலாம் அல்லவா? சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்திய மக்களின் உண்மையான சுதந்திரத்திற்கு போராடினார். நேருவும் காந்தியும் இந்தியர்களை பிராமண பனியாக்களிடம் அடிமைப்படுத்தும் போலி சுதந்திரத்தை தான் திட்டமிட்டு பெற்றார்கள். அதன் விளைவுகளை நாம் இன்று அனுபவித்துக் கொண்டுள்ளோம். சுபாஷோடு இந்தியன் நேஷனல் ஆர்மியை கட்டி எழுப்ப தேவர் உறுதுணையாக இருந்தார் என்பதையும், அதற்காக தேவரை பல முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இந்திய யூத அரசாங்கம் சிறையிலிட்டது என்பதையும் எண்ணி பாருங்கள். சுபாஷ் சந்திர போஸை பிரிட்டிஷ் உளவு பிரிவான எம் பிப்டீனுக்கு காட்டிக் கொடுத்தவர் இந்திய காங்கிரசின் அன்றைய உரிமையாளரான நேரு என்ற யூதன் என்பதை மறக்க வேண்டாம். இளைஞரான இமானுவேல் சேகரனார் அந்த காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்தான் என்பதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதுகுளத்தூர் கலவரமே அன்றைய காங்கிரசால் தூண்டப்பட்ட கலவரம் என்பதையும் எண்ணி பார்த்தால் எவ்வளவு பெரிய சதி வலை தமிழனை சுற்றி பின்னப்பட்டிருந்தது என்பதை உணர முடியும். இமானுவேல் சேகரனார் பற்றிய விக்கி பக்கத்தில் ஒரே ஒரு வரியை மட்டும் படிக்கிறேன். அது இமானுவேல் சேகரனாரை சுற்றி பின்னப்பட்ட சதி வலையை புரிந்து கொள்ள உதவும். The Indian National Congress saw him as a useful opposition to Pasumpon Muthuramalinga Thevar, who had defected from the party to join the Forward Bloc. இங்கே ஃபார்வர்ட் பிளாக் என்பது சுபாஷ் சந்திர போஸின் கட்சிதான். ராமனுக்கு உதவிய அனுமான் பிற்கால ராமர்களால் குரங்காக சித்தரிக்கப்பட்டது போல காங்கிரசுக்கு உழைத்த இமானுவேல் சேகரனார் யூதர்களின் நெடுங்கால அரசியல் தேவைக்காக பலிகடா ஆக்கப்பட்டார். ஆக இமானுவேல் சேகரனார் கொல்லப்பட்டது மள்ளருக்கும் முக்குளத்தோருக்கும் தீரா பகையை உண்டாக்கவேதான். ஆனால் அந்த கொலைக்கும் தேவர்களுக்கும் எள்ளளவும் சம்பந்தமில்லை. எனவே மள்ளர்களே, உண்மையை உணருங்கள். உங்களின் எதிரிகள் முக்குலத்தோர் அல்ல. முக்குலத்தோரே, உங்களின் எதிரி மள்ளர்கள் அல்ல. இதுவரை இச்சமூகங்களுக்கிடையில் நிகழ்ந்த சண்டைகள் யூதர்களாலும் அவர்களின் கைக்கூலிகளாலும் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டவைதான். தமிழரை பிரித்தாளும் சூழ்ச்சிதான் இது. எண்பத்தைந்து சதவீதம் பச்சை தமிழர்களைக் கொண்ட தமிழ்நாட்டில் ஜனநாயக காலத்தில் தமிழன் அரியணை ஏறக்கூடாது என்ற யூதர்களின் திட்டத்தால் தான் தமிழ் சாதிகளுக்குள் சாதி பிணக்குகளையும் சண்டைகளையும் யூத ஆரியமும் தெலுங்கு திராவிடமும் திட்டமிட்டு உருவாக்குகின்றன. அன்பான தமிழர்களே, இதுவரை நாம் ஆரிய திராவிடத்தின் பகடை காய்களாகத்தான் இருந்துள்ளோம். அவர்கள் தங்களின் எண்ணம் போல் நம்மை உருட்டி விளையாடினார்கள். என்ன நடக்கிறது என்பதையே நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அபார சூழ்ச்சிகளால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தோம். சத்தியயுகத்தின் பிறப்பிற்கு பிறகுதான் இந்த ஆழமான உண்மைகள் வெளிப்படுகின்றன. இனி சுதாரித்துக் கொள்ளுங்கள். நாம் அனைவரின் கழுத்திற்கும் மேல் யூதம் என்ற கத்தி தொங்கிக் கொண்டுள்ளது. எனவே சாதி பகைமையை களைந்து நாம் ஒன்றிணைய வேண்டிய காலம் இது. இல்லையேல் தொங்கும் கத்தி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் கதையை முடித்துவிடும். ஈழத்தைப் போல உங்களின் மீது கொத்து குண்டுகளையும் பாஸ்பரஸ் குண்டுகளையும் போடும் வரை காத்திருக்காதீர்கள். யூத அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். மூன்று, வேர்ல்ட் ட்ரேட் சென்டரில் கும்பகர்ணனை குறித்த ஏழாவது கட்டிடம் கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. திருவரங்க ராஜகோபுரம் கட்டப்பட்டால் ஈழம் அழியும் என்ற அறிவிப்போடு அது கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தான். அதே ஆண்டில்தான் இலங்கைக்கு ஐபிகேஎஃப் எனப்படும் அமைதி படையும் அனுப்பப்பட்டது. இந்த நிகழ்வுகளை முழுமையாக பார்ப்போம் வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழகத்தை திராவிடம் ஆளத் தொடங்கியது. ஆனால் பிராமணனின் கைகளில் தமிழகத்தை கொண்டு வர யூத ஆரியம் வாய்ப்பை தேடியது.
அப்போது சினிமா மாயையை பயன்படுத்தி எம்ஜிஆர் என்ற மலையாள மேனன் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்தார். மேனன் என்பது பாதி பிராமணன்தான் என்றாலும் முழு பிராமணரை அரியணை ஏற்ற யூத ஆரியம் திட்டம் வகுத்து ஜெயலலிதாவை அதிமுகவினுள் திணித்தது. ஆனால் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா இருபத்தைந்து தொகுதிகளில் மட்டுமே வெற்றி காண முடிந்தது. எனவே ஜெயலலிதாவை சுலபமாக அரியணை ஏற்ற வழிகாண வேண்டும். யூதர்களுக்கு மூன்று இலக்குகள் இருந்தன. ஒன்று, ராமனின் கொலைக்கு பழிவாங்க ஈழத்தமிழர்களை அழித்தல். இரண்டு, ஜெயலலிதாவை அரியணை ஏற்றுதல். மூன்று, ராஜீவ்காந்தியை கொல்லல். ராஜீவ்காந்தி எடுப்பார் கைப்பிள்ளையாக இருந்தாலும் அமெரிக்க கென்னடியைப் போல நல்லவனாகவும் இருக்கிறார். இவர் யூதர்களின் சதித்திட்டங்களுக்கெல்லாம் ஒத்துழைக்க மாட்டார். அதனால்தான் ராஜீவ்காந்தியை ஒழித்துக்கட்ட திட்டம் போட்டனர். யூதர்கள் ஒரு கல்லில் பல மாங்காய்களுக்கு குறிவைப்பார்கள். அந்த வகையில் இந்த மூன்று இலக்குகளையும் அடைய ஒரு ஒருங்கிணைந்த திட்டம் வகுத்தனர். அது இதுதான். அமைதிப்படை என்ற பெயரில் இந்திய இராணுவம் இலங்கை செல்ல வேண்டும். அது புலிகளின் ஆயுதங்களை பறிமுதல் செய்வது என்ற பெயரில் புலிகளோடு போரிட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் நடக்க இருக்கும் பொது தேர்தலில் ராஜீவின் காங்கிரசுக்கும் ஜெயலலிதாவிற்கும் தேர்தல் கூட்டு உண்டாக்கப்பட வேண்டும். ராஜீவ் அனுப்பிய அமைதிப்படையின் அராஜகத்தால் பாதிக்கப்பட்ட உதிரி ஈழத்தமிழர்களை கொண்டு ராஜீவ்காந்தியை தேர்தல் நேரத்தில் கொல்ல வேண்டும். பழியை புலிகளின் மீது போட வேண்டும். புலிகளும் ராஜீவின் இராணுவமும் போரிட்ட வரலாற்றால் பிரபாகரன் ராஜீவை கொன்றார் என்ற பொய்யை உலகம் நம்பும். அதை கொண்டு புலிகளை பயங்கரவாதிகளாக அறிவிக்க வேண்டும். அது ஈழத்தின் அழிவிற்கு வழிகோலும். ராஜீவின் மீதுள்ள அனுதாப அலையால் மக்கள் காங்கிரஸ் ஜெயலலிதா கூட்டணிக்கே வாக்களிப்பார்கள். பிராமண ஜெயலலிதாவை முழு அதிகாரத்துடன் பதவியேற்றலாம். இதுதான் ஐயா அந்த மெகா திட்டம். அப்படியே அச்சி பிழறாமல் நடந்ததை நாம் அறிவோம். இந்த மெகா திட்டம் தமிழக பிராமண தலைமைகளுக்கு தெரிந்திருந்ததால் தான் திருவரங்க ராஜகோபுரம் எழுந்தால் இலங்கை அழியும் என்று அவர்கள் திட்டவட்டமாக சொன்னார்கள். அந்த திட்டத்தை நிகழ்த்தவேதான் கோபுரம் கட்டி முடிக்கப்பட்ட அதே ஆண்டில் அமைதி படையையும் இலங்கைக்கு அனுப்பினார்கள். ஆக அமெரிக்க டபிள்யூ டி சியின் ஏழாவது கோபுரமும் திருச்சி ராஜகோபுரமும் கட்டப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய அமைதிப்படை இலங்கைக்கு சென்ற சூட்சுமம் இப்போது புரிகிறதா? இந்த சேனலின் நேயர் பழனிசாமி அவர்கள் எனக்கு நினைவூட்டிய ஒரு அபாரமான செய்தி என்னவென்றால், ராஜீவ்காந்தி கொலையில் ஒற்றைக்கண் சிவராசன் தான் மாஸ்டர் மைண்ட் என்று ஊடகங்களால் சித்தரிக்கப்பட்டார் என்பதாகும். அந்த காலங்களில் ஒற்றைக்கண் சிவராசன் என்ற சொல்லாடல் மிக மிக அதிகமாக புழக்கத்தில் இருந்த சொல்லாடல்.
ஒற்றை கண் என்பது இல்லுமினாட்டிகளின் சின்னம் என்பதை இப்போது நாம் அறிகிறோம். இதன் மூலம் யூதர்கள் ஏற்கனவே நமக்கு மறைமுகமாக சொன்ன செய்தி என்னவென்றால், ராஜீவை நாங்கள்தான் கொன்றோம் என்பதுதான். திருச்சி வேலுச்சாமி அவர்கள் ராஜீவ் கொலை வழக்கில் சுப்பிரமணியன் சாமியைத்தான் தூக்கில் போட வேண்டும் என்கிறார். ஜெயின் கமிஷனும் சந்திராசாமி, சுப்பிரமணியம் சாமி போன்றவர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர்களை விசாரிக்க வேண்டும் என்றும் கருத்து வெளியிட்டிருந்தது. நான்கு. நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கப்பட்ட முதல் சின்னமான இரட்டை மெழுகுவர்த்தி இரட்டை கோபுரத்தை நினைவூட்டி ராமாயணத்தை குறிக்கிறது. அக்கட்சிக்கு இரண்டாவதாக வழங்கப்பட்ட இரட்டை கரும்புகளோடு கூடிய விவசாய சின்னம் விவசாயத்திற்காக மூண்ட மகாபாரத போரை குறிக்கிறது. இந்த இரண்டிற்கும் தானே நம்மை யூதர்கள் பழிவாங்கிக் கொண்டுள்ளனர். இந்த விவசாயியோடுள்ள கரும்புக்கும் ஆழமான அர்த்தம் உள்ளது. அதை பிறகு பார்க்கலாம். ஐந்து. நைன் லெவன் என்பது தமிழருக்கு ஆப்பு என்றால் நைன் நைன் என்பது இந்திய மக்களுக்கு ஆப்பு என்று பொருள். ஆம், ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறில் தான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, அதாவது டிமானடைசேஷன் அமலுக்கு வந்தது. இன்று நிகழ்ந்து கொண்டுள்ள பொருளாதார வீழ்ச்சிக்கு அதுதான் அச்சாரம் போட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் எண்களை கூட்டினாலும் ஒன்பதே வருகிறது. அதாவது டிமானடைசேஷன் அறிவிக்கப்பட்ட நாளை ஒன்பது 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 என்று சுருக்கமாக குறிப்பிடலாம். இங்கே ஒன்பது என்பது ராமனை குறித்து ராமராஜ்யத்தை குறிக்கிறது. ராமனை குறித்த தினத்தில் ஏன் டிமானடைசேஷன் அறிவிக்கப்பட வேண்டும்? ராமன் என்றாலே அன்றைய இந்தியாவையும் இலங்கையையும் அழிக்க வந்தவன் தானே. அன்று தோற்றுப்போன அதே ராமனின் பெயரால் இன்றைய ராமர்கள் இந்தியாவை மறைமுகமாக அழிக்கிறார்கள் என்று பொருள். இன்றைய பொருளாதார வீழ்ச்சிக்கு டிமானடைசேஷனும் ஜிஎஸ்டியும் தான் முக்கிய காரணம் என்பது பொருளாதார வல்லுநர்களின் கருத்து. யூத பிராமணர்கள் இந்திய பூர்வீக குடிகளும் இல்லை, இவர்கள் இந்தியாவை காப்பவர்களும் இல்லை. இவர்களால் இந்தியாவிற்கு இதுவரை எந்த ஒரு நன்மையும் ஏற்படவும் இல்லை. இந்திய மண்ணின் மக்களுக்கு இவர்கள் இதுவரை செய்தது கொடிய தீங்குகளும் துரோகங்களும் மட்டுமே. ஆனால் வெள்ளைக்காரன் வெளியேறிய தினத்திலிருந்து இவர்கள்தான் இந்தியாவை ஆட்டி படைத்துக் கொண்டுள்ளனர். இந்தியாவில் வர்ணாசிரமத்தை திணித்து ஏற்றத்தாழ்வுகளையும் தீண்டாமையையும் ஏற்படுத்திய இவர்களின் கைகளில்தான் இந்தியாவின் எக்ஸிகியூட்டிவ் எனப்படும் ஆட்சி அதிகாரம் உள்ளது. அதாவது இந்திய அரசில் எழுபத்தைந்து சதவீத அளவுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகளாக இருப்பவர்கள் யூத பிராமணர்கள்தான். இப்படிப்பட்டவர்கள் இந்தியாவை ஆண்டால் இந்தியா எப்படி இருக்கும் என்பதைத்தான் இன்று நாம் கண்கூடாக காண்கிறோம். அடுத்து தனக்கொரு நீதி பிறர்க்கொரு நீதி என்ற மனு தர்மம் கொண்டு இந்திய மக்களை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வதைத்த யூத பிராமணர்கள் நீதிபதிகளாக இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆனால் இவர்கள்தான் இந்தியாவின் முக்கிய நீதித்துறைகளில் எழுபத்தைந்து சதவீத அளவிற்கு ஆக்கிரமித்துள்ளார்கள்.
உலகெங்கும் நீதி தேவதையின் கண்களை யூத கருப்பு துணியால் கட்டியிருக்கும் காரணம் இப்போது புரிகிறதா? யூதர்கள் தங்களின் செயலை இப்படி என்கோடட் சிம்பலிசம் மூலமாக ரகசியமாக உணர்த்துவார்கள். கண்ணை கட்டிக்கொண்டு தராசு நேராக இருக்கிறதா என்று எப்படி ஐயா பார்க்க இயலும்? அப்படி பார்க்க வேண்டிய தேவை என்ன? ஆக கண்கட்டிய நீதி தேவதை மூலமாக எங்களிடம் நீதியை எதிர்பார்க்காதே என்று அவர்கள் மறைமுகமாக சொல்கின்றனர். யூதனை குறித்த ஜூடா என்ற சொல்லிலிருந்தே ஜுடிஷியரி என்ற சொல் வந்ததால் நீதித்துறையை உலகெங்கும் யூதர்களே நெடுங்காலமாக கட்டுப்படுத்தி கொண்டுள்ளனர் என்பது புரிகிறது. இதுவரை நிகழ்ந்தது கலிகாலமல்லவா? அடுத்து பொய்யின் மொத்த உருவமாக உள்ள யூத பிராமணர்களின் கைகளில் ஊடகங்கள் இருப்பது எவ்வளவு பெரிய ஆபத்து! அந்த ஆபத்தின் விளைவுகளில் ஒன்றுதான் ஈழ அழிவு என்பது. இப்படியாக இந்தியாவின் மக்கட்தொகையில் வெறும் மூன்று சதவீதமே உள்ள இந்த வந்தேரிகள் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் இந்தியர்களின் வாழ்க்கையை தீர்மானிப்பதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இவர்களின் ஆதிக்கத்திற்கு முடிவு கட்டுவது எப்போது? ஆறு. யூதர்கள் தங்களின் ஒவ்வொரு சதித்திட்டத்திலும் பல அனுகூலங்களுக்கு திட்டமிடுவார்கள். இரண்டாயிரத்தி ஒன்றில் இரட்டை கோபுரத்தை தகர்த்ததில் அமெரிக்க யூதனுக்கு இருந்த அனுகூலங்களை பார்ப்போம். ஒன்று, ராவணனையும் இந்திரனையும் பழிவாங்கும் குறியீடாகவும் தொடக்கமாகவும் அவர்கள் மேற்கொண்ட இரட்டை கோபுர ஸ்டார் வார் விளையாட்டு. இரண்டு, தங்களை எதிர்த்த முஸ்லிம் அரசாங்கங்களை அடித்து பழிவாங்கி அவர்களின் செல்வங்களை கொள்ளையடித்தல். மூன்று, அமெரிக்க மக்களை அடிமைகளாக நடத்த ஒடுக்குமுறை சட்டங்களை இயற்றுதல். இதில் மூன்றாவது மிக முக்கியமானது. இரட்டை கோபுரத்தை அமெரிக்க யூதர்களே தகர்த்துவிட்டு பழியை இல்லாத ஒரு முஸ்லிம் தீவிரவாதியின் மீது சுமற்றி அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளேயே, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியே த பேட்ரியாட் ஆக்ட் என்ற அடக்குமுறை சட்டத்தை இயற்றினார்கள். அதை பற்றிய செய்தியை அப்படியே படித்து விடுகிறேன், கேளுங்கள். Patriot gives sweeping search and surveillance to law enforcement agencies and eliminates checks and balances that previously gave the courts the opportunity to ensure that those powers are not abused. The Patriot and the follow-up legislation now in development threaten the basic rights of millions of Americans. புரிகிறதா? இவர்களாகவே தீவிரவாத செயலை நிகழ்த்திவிட்டு அதன் பெயரால் அமெரிக்க மக்களுக்கு பீதி உண்டாக்கி அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு என்ற பெயரில் அப்பாவி அமெரிக்கர்களை அடிமைப்படுத்தும் சட்டங்களை இயற்றினார்கள். இந்தியாவிலும் இதே போன்ற ஒரு நாடகம் இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்ட அதே இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நிறைவேறியது. அமெரிக்க இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட தினத்திலிருந்து மூன்றே மாதங்கள் கழித்து இரண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் பதிமூணாம் தேதி தீவிரவாதிகளால் இந்திய பாராளுமன்றம் தாக்கப்பட்டதாக தொலைக்காட்சிகளில் காண்பிக்கப்பட்டது. ஆனால் இதுவும் இந்திய அரசின் இன்சைட் ஜாப் தான் என்று முன்னாள் சிபிஐ அதிகாரியே உச்சநீதிமன்றத்தில் அஃபிடவிட் சமர்ப்பித்துள்ளார். இது சார்ந்த செய்திகளை வாசித்து விடுகிறேன். முதலில் நான் படிப்பது டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி வெளியான செய்தி. A former Home Ministry officer has alleged that a member of the C B I S I T team had accused the incumbent governments of orchestrating the terror attack on Parliament and the twenty-six eleven carnage in Mumbai. R V S Mani, who, as Home Ministry Undersecretary, signed the affidavits submitted in the court in the alleged encounter case, has said that Satish Verma, until recently a part of the C B I S I T probe team, told him that both the terror attacks were set up with the objective of strengthening the counter-terror legislation. அடுத்ததாக டான் பத்திரிகையில் வந்த செய்தி இந்த சதியை முழுமையாக விளக்குகிறது. A member of a special investigating team, S I T, of India's Central Bureau of Investigation has accused incumbent governments of orchestrating the terror attack on Indian Parliament and the two thousand eight Mumbai attacks, the Times of India reported on Sunday. A former Indian Home Ministry officer submitted his declaration in the Supreme Court of India, which said that he was told by a former member of the C B I S I T team that both the terror attacks, Parliament and Mumbai, were staged with the objective of strengthening the counter-terror legislation. The affidavit also included reference to the attack on the Indian Parliament in December two thousand one, which was followed by the controversial Prevention of Terrorism Act, POTA, and the two thousand eight Mumbai attacks, which led to the amendments in the Unlawful Activities Prevention Act, U A P A. The revelations came during a hearing in the Supreme Court regarding the killing of a nineteen-year-old Indian Muslim girl in India's Gujarat state in two thousand four. இரட்டை கோபுரத்தை அமெரிக்க அரசாங்கமே தகர்த்து அதை தீவிரவாதிகளின் செயலாக பீதியை கிளப்பி அமெரிக்க மக்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கும் பேட்ரியாட் ஆக்ட் இயற்றியது போலவே இந்திய பார்லிமெண்ட்டை தீவிரவாதிகள் தாக்கியதாக கதையளந்து மக்களிடம் பீதியை கிளப்பி மக்களின் உரிமைகளை பறிக்கும் போட்டா சட்டம் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஈழ விடுதலையை ஆதரித்தவர்கள் கைது செய்யப்பட்டனர் என்பது நினைவிருக்கிறதா? அந்த சட்டம் தமிழரை அச்சுறுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்ட சட்டம். அதன் பொருள் என்னவென்றால், நாங்கள் புலிகளையும் ஈழத்தையும் அழிக்கப் போகிறோம். அதை எதிர்த்து தமிழன் யாராவது முணுமுணுத்தால் அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை இல்லாமலேயே பத்து ஆண்டுகள் சிறைப்படுத்தும் போட்டா சட்டம் பாயும் என்பதுதான்.
ஏழு. அமெரிக்காவின் உலக வர்த்தக மையம் இடிக்கப்பட்ட அதே இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னை ராமாபுரம் பகுதியில், கவனமாக கேளுங்கள், ராமாபுரம் பகுதியில் சென்னை வர்த்தக மையம் திறந்து வைக்கப்பட்டது. சீதையை தேடி செல்லும் வழியில் பிருங்கி முனிவரின் கோரிக்கைக்கு இணங்கி ராமன் இங்கு இளைப்பாறினார் என்ற கட்டுக்கதையை கொண்டுதான் இப்பகுதி ராமாபுரம் என்று அழைக்கப்படுகிறது. சென்னை ட்ரேட் சென்டர் உள்ள நந்தம்பாக்கம் என்பது ராமனோடு தொடர்புடைய நந்தவனம்தான் என்று அதன் தலபுராணம் சொல்லுகிறது. இதே ராமாபுரம் பகுதிக்கு அருகில் உள்ள மௌலிவாக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினோரு தளங்களை கொண்ட இரட்டை கோபுரங்கள் கட்டப்படும் போது இடிந்து விழுந்ததையும் இடிக்கப்பட்டதையும் நேயர் பழனிசாமி சுட்டிக்காட்டுகிறார். அவற்றின் பெயர்கள் ஃபெய்த் என்றும் பிலீஃப் என்றும் சூட்டப்பட்டதும், முதல் கோபுரமான ஃபெய்த் மின்னல் தாக்கி, அதாவது ஆகாய மார்க்கமாக தாக்கி அழிந்தது என்ற கட்டட உரிமையாளர்களின் கூற்றும் இது அமெரிக்க இரட்டை கோபுர தகர்ப்பையே நமக்கு நினைவூட்டுகிறது. அமெரிக்க இரட்டை கோபுரங்கள் இடிக்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி எட்டில் அமெரிக்க பொருளாதார வீழ்ச்சி நிகழ்ந்தது போலவே மௌலிவாக்கம் கோபுரங்கள் இடிந்த பிறகு இந்தியாவில் பொருளாதார வீழ்ச்சி நிகழ்வதாக சொல்லுகிறார் பழனிசாமி. மௌலிவாக்கத்தை சொல்லாய்வு செய்தால் நமக்கு இன்னும் பிரமிப்பு வருகிறது. மௌலிவாக்கம் என்பது மூலிப்பாக்கம் என்ற பெயர் தெரிந்து உருவாகியிருக்க வேண்டும். இங்கு மூலி என்பது மூக்கறுபட்ட சூர்பனகையையே குறிக்கிறது. ராவணனின் நந்தவனத்தை ராமனும் லட்சுமணனும் அழித்தனர் என்றும் அதுவே சூர்பனகை என்றும் சொல்லியிருந்தேன் அல்லவா? அந்த நந்தவனத்தின் ஒரு பகுதிதான் நந்தம்பாக்கம் என்பதும், ராவணனை வணிகப் போரில் இன்று தோற்கடித்து விட்டோம் என்பதை குறிக்க அந்த இடத்தில் சென்னை ட்ரேட் சென்டர் கட்டப்பட்டிருப்பதும், பக்கத்திலேயே அந்த நந்தவனத்தின் வேறொரு பகுதியாகிய சூர்பனகையை குறித்த மூலிவாக்கம் இருப்பதும், போர் நடந்ததை குறிக்கும் போரூர் அந்த பகுதியிலேயே இருப்பதும் ராமாயணத்தின் நிகழ்வுகளை தக்க வைக்கும்படியாக தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் இந்த இடம் தமிழக யூத பிராமணர்களால் பெயரிடப்பட்டுள்ளது என்பது விளங்குகிறது. ராவணனின் நந்தவனம்தான் சூர்பனகை என்ற எனது ஊகம் எவ்வளவு சரியாக மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது பாருங்கள். நேயர் பழனிசாமி எனக்கு எழுதிய மடலை பின்னூட்டமாக வெளியிட்டு பின் செய்துள்ளேன். எட்டு. ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ராமன் போரில் கொல்லப்பட்டதை அமெரிக்க யூதர்கள் மறக்கவில்லை என்பதற்கு இன்னும் ஒரு ஆதாரம் இந்த ஆண்டு வெளியான அலாவுதீன் திரைப்படம். இறுதியில் பூதம் விடுபடும் போது அலாவுதீனிடம் கடைசியாக நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு ராமனாக ஆக விரும்புகிறாயா என்று சொல்லி ராமனின் உருவமாக மாறிக்காட்டும். அந்த காட்சியை பாருங்கள், அது சொல்வதை கேளுங்கள்.
Aladdin, warrior prince, a noble heart in a land where thieves run feral.
Yes, man. You like it? No? Okay.
யூதர்கள் இந்தியர்களையும் தமிழர்களையும் திட்டம் தீட்டி தொடர்ந்து அழித்துக் கொண்டுள்ளனர் என்பது இந்த விடயம் உறுதியாக நிறுவும் உண்மை. தமிழர் மட்டுமல்ல, இந்தியர்களும் விழித்துக் கொள்ள வேண்டிய தருணம் இது.